ஒரே பிறவியில் புத்தத்துவம் பெற்ற திபத் மகாயோகி மிலரேபா. தியான சாதனை, சத்திய போதனை. கானம் 30. மாங்கியூல் என்ற கிராமத்தில் மிலரேபா பிச்சைக்கு செல்லுகையில் வாரிசு இல்லாத தம்பதியினர் ஒருவர் அவரை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று இவ்வாறு கூறலாயினர். உன்னை நாங்கள் தத்து எடுத்துக்கொள்ள சித்தமாயிருக்கின்றோம். எங்களுக்கு அளவில்லா நிலப்புலன்கள் உள்ளன. அவற்றையெல்லாம் உனக்கு தருகிறோம். நீ ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டால் சொந்த பந்தங்கள் ஏற்படும் என்றார்கள். அதற்கு மறுமொழியாக மிலரேபா, எனக்கு இத்தகு விஷயங்கள் அவசியம் இல்லை. எதற்கு என்பதை தெரிவிக்கிறேன், கேளுங்கள் என்று இவ்வாறு பாடத் தொடங்கினார். வீடு, நிலம் முதலில் இன்பம் அளிப்பது போல தோன்றும். அவை உடல், மனம் மற்றும் வார்த்தைகளை இலை கல்லால் கரைப்பது போல கரைத்துவிடும். நிலம் உழுதல் மற்றும் தோண்டுதல் மிகவும் கஷ்டமான வேலைகள் அல்லவா? நீங்கள் விதைத்த விதைகள் முளைக்காத போது நீங்கள் பட்ட சிரமம் அனைத்தும் வீண்தானே. கடைசியில் மிஞ்சியது துன்பம் விளைந்த பூமி. ஜீவமற்ற மற்றும் பாதுகாப்பற்ற இந்நிலம் அந்நிலம் வரையில் பூத்த பிசாசுகளின் புகலிடமாகும். தானியங்களை சேமித்து வைக்கும் கிடங்குகளை நினைத்தால் அவை பாவ வினைகளை அடுக்கிக் கொள்வதற்காகவே. இது என் உள்ளத்தில் பெருங்கவலையை உண்டாக்குகிறது. நிலையில்லா சிறைச்சாலை போன்ற வாழ்க்கையில் உன்னால் இருக்க முடியாது. எனக்கு உங்கள் குடும்பத்தில் இணைய விருப்பமில்லை. கானம் 31. முதலில் மனிதன் தனது உறவினர்களோடு பேசுகையில் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் மிகவும் உற்சாகத்தோடு இருப்பான். விருந்தினருக்கான மரியாதைகள் செய்து மகிழ்ச்சி பொங்க பேசிக் கொண்டிருப்பான். பிறகு அவர்கள் மது மாமிசங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இறுதியில் அது கோபத்திற்கு பாதை வகுக்கும். மனஸ்தாபங்கள் போன்ற கசப்பான அனுபவங்கள் அவையெல்லாம் வேதனைக்கும் மற்றும் துன்பத்திற்கும் காரணமாகும். இத்தகு மனநிலை காரணத்தினாலே நான் நட்பை மற்றும் நல்ல நண்பர்களையும் ஒதுக்கினேன். உறவுகள் என்றாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்றாலும் எனக்கு ஆசை இல்லை. கானம் 32. முதலில் செல்வங்கள் நம்முடைய மகிழ்ச்சிக்கு வித்தாகும். மற்றவரை கண்டு பொறாமை கொள்ளச் செய்யும். எவ்வளவு இருந்தாலும் போதும் என்ற திருப்தி இருக்காது. அனைவருக்கும் கஞ்சத்தனம் என்ற பேய் பிடிக்கும். நற்பணிகளுக்கு பணத்தை செலவழிக்க மனம் வராது. செல்வம் எதிரிகளை சீண்டும், பேய்களுக்கு அடைக்கலம் தரும். கஷ்டப்பட்டு செல்வத்தை சம்பாதிப்பது ஒருவன், அனுபவிப்பது மற்றொருவன். இறுதியில் மரணத்திற்கும் வாழ்விற்கும் இடையே போராடி கொண்டிருப்பான். பணம் மற்றும் சொத்துக்களை சம்பாதிக்கும் போது எதிரிகளையும் சம்பாதித்துக் கொள்வார்கள். அதற்காகத்தான் நான் இந்த சம்சாரம் என்ற பிரம்மையை விலக்கிக் கொண்டேன். இத்தகையான ஏமாற்றும் பிசாசுகளுக்கு நான் கட்டுப்பட விருப்பமில்லை. கானம் 33.
மிலரேபா ஞான் என்ற பிரதேசத்தை விட்டு ஒவ்வொரு ஆசிரமமாக செல்ல அங்கு அவரின் தொண்டர்கள் அவரை முன்பு போலவே இங்கேயே தங்கும்படி பணிவுடன் வேண்டிக் கொண்டனர். அப்பொழுது அம்மகா யோகி இவ்வாறு கூறலானார். நான் இரவாமல் இருப்பின் திரும்பவும் உங்கள் ஊருக்கு வர முயற்சிக்கிறேன். சில காலம் நாம் ஒருவருக்கொருவர் கண்ணுக்கு மறைவாக இருக்கலாம். அதுவரையில் சில தர்மங்களை செயலாற்றுங்கள் என்று இவ்வாறு பாடத் தொடங்கினார். ஐயோ, இந்த பௌத்திகமாய் காணப்படுபவையெல்லாம் எத்தகு பரிதாபகரமாக உள்ளன. அவை மதிப்புள்ள நீல கற்களைப் போல பிரகாசிக்கின்றன. அவற்றின் சரீரங்கள் பெரிய விருட்சமாக உள்ளன. இறுதியில் அவற்றின் விதிப்படி விழுந்துவிடும். சில மணி நேரம் உங்கள் விகார ஆலோசனைகளுக்கு பூட்டு போடுங்கள். தர்ம ஆசரணையின் மீது கவனம் செலுத்துங்கள். வருடக்கணக்காக பௌத்த லாமாக்கள் பட்டாடைகளை மலை போல குவித்து வந்திருக்கலாம். நீ துரதிருஷ்டத்தின் பக்கமாய் விழுந்தனையோ? சென்றுவிடும் வானவில் போல அவர்கள் மீதான நம்பிக்கை குறைந்துவிடும். சில மணி நேரம் உங்கள் விகார ஆலோசனைகளுக்கு பூட்டு போடுங்கள். தர்ம ஆசரணையின் மீது கவனம் செலுத்துங்கள். காதலர்கள் விலங்குகளைப் போல ஜோடியாக இணைந்து வாழ்வார்கள். பொதிந்து வைத்த வெறி ஏதோ ஒரு நாள் வெளிப்படாமல் போகாது. சில மணி நேரம் உங்கள் விகார ஆலோசனைகளுக்கு பூட்டு போடுங்கள். தர்ம ஆசாரணையின் மீது கவனம் செலுத்துங்கள். கோழி முட்டையை அடை காப்பது போல மகனை நீ மிகவும் நன்றாக காப்பாற்றி வருவாய். ஏதோ ஒரு சமயத்தில் மேலிருந்து கல் மீது பட்டு அவனை நசுக்கிவிடலாம். சில மணி நேரம் உங்கள் விகார ஆலோசனைகளுக்கு பூட்டு போடுங்கள். தர்ம ஆசரணையின் மீது கவனம் செலுத்துங்கள். பூ போன்ற மிக அழகிய வெண்மேகத்தையும் என் நேரத்திலும் பெரும் புயல் அதனை தாக்கி களைத்து விடலாம். நிலையற்ற மற்றும் பயனற்ற உலகத்தை குறித்து ஆலோசித்தால் சில முறை ஐயோ என்ற கவலை எழுகிறது. தாய் மகனுக்கிடையே எவ்வளவு அன்பும் அக்கறையும் இருந்தாலும் ஏதாவது தகராறு வந்தால் சத்ருகனைப் போல முட்டிக்கொள்வார்கள். சில சமயங்களில் இந்த பூமியின் மீது வாழும் உயிர்கள் மீது நீங்கள் இரக்கமும் கருணையும் கொண்டிருங்கள். உதிக்கும் சூரியனின் இளம் ஒளி கதிர்களில் இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் துக்கம் என்ற பெரும் புயல் என் நேரத்திலும் தலை தூக்கிவிடலாம். நீங்கள் தட்டு தடுமாறி போய்விடலாம். எல்லாவற்றையும் இழந்தவர்களை ஒருமுறை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அவசியமானவற்றிற்கு தானம் செய்யுங்கள். ஓ பிரியமான சீடர்களை, எவரொருவர் தர்மத்தை பின்பற்றுவதில்லையோ அவர்களின் வாழ்வு அர்த்தமற்றது. அவர்களின் செயல்கள் யாவும் தவறானதே. கானம் 34. டீர்ன் என்ற குகைக்குள் மிலரேபா உள்ளபோது சேச்சே, குஜு முதலான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அம்மகா ஞானியிடம் தர்மத்தை பற்றி அறிய விரும்பி வருகை புரிந்தார்கள். சேச்சே அப்பொழுது மிலரேபாவிடம், எங்களுக்கு எளிய முறையில் பௌத்த தர்மங்கள் பற்றி விவரியுங்கள் என பணிவன்புடன் கேட்டுக்கொண்டமையால் அந்த ஞானி, மிகவும் நல்லது, உங்கள் காதுகளை கூர்மையாக்கி நன்கு ஸ்ரத்தையுடன் கேளுங்கள் இப்பாடலை என பாடத் தொடங்கினார்.
ஓ என் தொண்டர்களை, கவனமாக கூர்ந்து கேளுங்கள். ஒரு கணம் என் வார்த்தைகளை உற்று நோக்குங்கள். உத்தம புருஷர்களுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் கழுகுக்கு இணையானவர்கள். அவர்கள் மிகவும் மேன்மையுடன் போதித்தாலும் அவர்கள் புரிந்து கொண்டவை கொஞ்சமே. நடுத்தர மக்களுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் புலிகளுக்கு ஒப்பாவர். அவர்கள் மிகச்சிறந்த பலசாலிகளாயினும் சிறிதளவே மதிப்பை பெற்றிருப்பார்கள். கீழோர்களுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் பொதி சுமக்கும் கழுதைக்கு ஒப்பாவர். அவர்கள் எவ்வளவு பொதி சுமந்தாலும் அவர்கள் பெயரளவில் மட்டுமே லாபம் அடைவர். உத்தம ஸ்திரீகளுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் அவற்றில் மாட்டிய பொம்மைக்கு ஒப்பாவர். அவர்கள் எவ்வளவு சொகுசான வாழ்வு வாழ்ந்தாலும் அவர்கள் உபயோகமற்றவர்கள், அர்த்தமற்றவர்கள். நடுத்தர ஸ்திரீகளுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் எலிகளுக்கு ஒப்பாவர். உணவை சம்பாதிக்க திறமை பெற்றிருந்தாலும் அவர்களின் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை. கீழ்மட்ட ஸ்திரீகளுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் வெறும் குள்ளநரிக்கு ஒப்பாவர். அவர்கள் கற்பதில் வல்லமை மிக்கவராய் இருந்தாலும் அவர்களின் செயல்களுக்கு மதிப்பு இருக்காது. முதியவர்களுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் பட்டுப்போன மரத்திற்கு ஒப்பாவர். வளரும் இளைஞர்களுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் தலைவணங்கி பணிபுரியும் எருதுக்கு ஒப்பாவர். கன்னிகளுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் அலங்கரித்த மாடுகளுக்கு ஒப்பாவர். இளைஞர்களுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் உள்ளுக்குள் மலர்ந்தாலும் விரியாத மலருக்கு ஒப்பாவர். பிள்ளைகளுக்கு தர்மம் அவசியம். தர்மமற்றோர் அரக்கர் கையில் அகப்பட்டவர்கள் ஆவர். தர்மம் இல்லையெனில் அனைவரும் லட்சியமில்லாதவர்கள். அர்த்தமுள்ள வாழ்க்கை தேவை என்றால் புத்தரின் போதனைகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டியதே. கானம் 35. நேபாள் நாட்டிலுள்ள யோராங் மற்றும் கோகோம் என்ற ராஜ்யத்தின் அதிபதி மிலரேபாவை குறித்து கேள்விப்பட்டு அவ்யோகியை நேபாளுக்கு அழைத்து வர தனது தூதுவர்களை அனுப்பினார். ஆனால் மிலரேபா அரசரின் அழைப்பை நிராகரித்தமையால் அத்தூதுவர்கள் நிராசையோடு வெறும் கைகளோடு திரும்பிச் சென்றனர். அந்த ராஜ பிரதிநிதியிடம் மிலரேபா, நான் மிகச்சிறந்த விஸ்வ சாம்ராஜ்யத்தின் அதிபதி, எந்த சக்கரவர்த்தியும் என்னை விட மகிழ்ச்சியுடனும் செல்வாக்குடனும் சக்தியுடனும் இல்லை என்றார். அதற்கு பதிலுரையாக அந்த அரச தூதுவர்கள் கேலியாக, அப்படியென்றால் நீங்கள் இச்சிறந்த பிரபஞ்ச சாம்ராஜ்யத்திற்கு அதிபதியானால் உங்களுக்கு 7 வகையான அரச மரியாதைகள் இருக்க வேண்டுமல்லவா? குறைந்தபட்சம் அதில் ஒன்றையாவது காட்டுங்களேன் என்றதும் அந்த யோகி இவ்வாறு கூறினார். பௌதீக அதாவது ஜட உலகில் உள்ள அரசர்கள் மற்றும் அரசாங்க பணியாட்கள் என் பாதையில் நடந்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் விஸ்வ அதிகாரிகளாய் சிறப்புறலாம். இதனால் நீங்கள் மிகச் சிறப்பு வாய்ந்தவர்களாக மற்றும் தனவந்தர்கள் ஆவீர்கள் என்று இவ்வாறு பாடத் தொடங்கினார். உங்கள் அரசர்கள் மற்றும் அரசாங்கத்தினர்கள் எவரெல்லாம் ஆனந்தமாக இருக்க விரும்புகின்றார்களோ அவர்கள் அனைவரும் மிலரேபாவுடைய பணியாளரை பின்பற்ற தொடங்குங்கள். அவற்றை நீங்கள் கட்டாயம் பெறுவீர்கள். மிலரேபா சமஸ்தானத்தில் இவ்வாறு உள்ளது. நம்பிக்கை என் ஸ்வர்ண சக்கரம். இரவும் பகலாக நீதியை சுற்றியே திரியும். என் ஞானமே என் அரசாங்கத்தை பறைசாற்றும் வஜ்ரம். இது எனக்கும் என்னவர்களின் விருப்பங்களை தீர்க்கும் வஜ்ரம். ஒழுங்கான பயிற்சியை மேற்கொள்வது என் பட்டத்து மகாராணி. அவள் மிகவும் அழகாய் அலங்கரித்து கொண்டு இருப்பாள். தியானமே என் மதிப்பிற்குரிய பிரதான மந்திரி. அவர் உதவியோடு அவ்விரண்டற்குள்ளும் இருப்பேன். என்னை பாதுகாத்துக் கொள்வது என் ஆஸ்தானத்தில் உள்ள பிரதான யானை. தர்மத்தை காப்பாற்றும் கடமையினை ஏற்கிறது. மிக கவனத்துடனும் விழிப்புணர்வும் இருப்பது என் ஆஸ்தானத்தில் உள்ள மதிப்பு தக்க அஸ்வம் குதிரை. ஆணவமற்ற எத்தகையான கவலைகளற்ற பூமியின் மீது வசிக்கும் அனைத்து கோணத்திலும் ஆராய்தல் என் ஆஸ்தான வீர தலைவன். என் தீய எண்ணங்களை அழிக்கச் செய்வான். நீங்கள் இவ்விதமான ரீதியில் நீங்கள் ஆஸ்தானத்தில் இருந்தால் அரசருக்கு இருக்க வேண்டிய பேரும் புகழும் தானே வந்து சேரும். மேலும் பகைவர்களை வெல்வீர்கள். உங்கள் எல்லைக்குட்பட்ட சாம்ராஜ்யங்கள் அனைத்தும் நீதியுடன் விளங்கும். 1 ஸ்வர்ண சக்கரம் ஞானம், 2 வஜ்ரம் சத்தியம், 3 மகாராணி சமாதி நிலை, 4 பிரதான மந்திரி ஆனந்தம், 5 அரச யானை, 6 குதிரை சிரத்தை, 7 வீரர்களின் தலைவன் ஸ்தித பிரக்னை. இவை சாதகத்தில் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள். புத்த தத்துவத்தை பெற வேண்டும் என எண்ணுகின்ற ஒவ்வொருவரும் மேலும் ஒவ்வொரு போதி சத்துவனும் இந்த 7 வகையான குணங்களை பெற்றிருத்தல் வேண்டும். அவ்விரண்டு வழிகள் முதன்மையானது ஞானத்தோடு கூடியது. மெய்யறிவு வளர வளர கருணை பெருகும். இரண்டாவது தயையுடன் கூடியது. இரக்கம் கொண்ட மனதோடு சாதகத்தை வளர்ச்சியடைய செய்யலாம். கானம் 36. காங்கித் சாங் எனும் கோட்டை முன்பாக சிலர் வீட்டை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மிலரேபா பிச்சைக்கு சென்றார். அவர்களோ வீட்டு பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். மிலரேபாவை பார்த்து, நீ வேலையின்றி வெறுமனே இருக்கின்றாய், வந்து உதவி புரியும்படி கேட்க, அதற்கு அவர் இந்த பௌத்திகமான வீட்டை நிர்மாணிக்கும் பணி செய்ய மறுப்பு தெரிவித்ததோடு, நான் என் வீட்டை என் வழக்கத்திற்கேற்றபடி என்றோ கட்டி முடித்துவிட்டேன் என்று பதில் உரைத்தார். அப்படியா? எவ்வாறு நீங்கள் உங்கள் வீட்டை அமைத்து கொண்டீர்கள்? எதற்காக இவ்வளவு தீர்மானமாக எங்கள் பணியை நிராகரிக்கிறீர்கள்? தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு மிலரேபா பதிலுரையாக இவ்வாறு பாடத் துவங்கினார். நம்பிக்கையே வீட்டின் பலமான அஸ்திவாரம். ஸ்ரத்தை உயர்ந்த சுவர் எனும் உருவத்தை அளிக்கிறது. தியானம் பெரிய பெரிய செங்கற்களை அடுக்கி வைக்கிறது. மேலும் ஞானமே மிகச்சிறந்த மூலஸ்தம்பங்கள். இந்நான்கு பொருட்களுடனே நான் என் பவனத்தை அமைத்து கொண்டேன். இது சத்தியம், வாழும் வரை நிரந்தரமாக நிலைத்து நிற்கும். உங்கள் பௌதிக வீடுகள் எல்லாம் பிரம்மையே. அவை வெறும் அரக்கர்களின் சிறைச்சாலைகள். ஆதலால் நான் அவற்றை விட்டுவிட்டு பாலைவனமாக்கிக் கொண்டேன்.
கானம் 37. சில பேய்கள் மிலரேப்பாவிற்கு இடையூறு அளித்தன. அப்பொழுது அவர் அவைகளுக்கு 2 பாடல்களை பாடி கேட்கையில் அவை தர்மம் பக்கமாய் திரும்பின. கர்மாவை பற்றிய சத்தியங்களை போதித்தமைக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். நேரடியாக கூற வேண்டுமெனில் எங்களுக்கு ஞானம் குறைவு, அறியாமை அதிகம். எங்கள் புத்திகள் அனைத்தும் ஒருவிதமாக மந்த நிலையுடன் மூர்க்கமான எண்ணங்களோடு வழக்கமாகி நிரம்பியுள்ளன. எங்களுக்கு நன்மை பயக்கும் கம்பீரமான லாபகரமான எளிய முறையில் உள்ள ஒரு பாடத்தை தயவு கூர்ந்து கற்பியுங்கள் என்று அந்த பேய்கள் பிரார்த்திக்க மிலரேப்பா இவ்வாறு பாடத் தொடங்கினார். 7 சத்தியங்கள். பாட்டில் உள்ள சொற்கள் மிகவும் அழகு நிறைந்தவைகளாயினும் சத்தியம் புரிந்து கொள்ள இயலாதவர்களுக்காக இது பாடப்பட்டது. ஒரு நீதிக்கதை புத்தரின் போதனைகளாக இல்லையெனில் சொல்லும் விதம் கனமாக இருந்தாலும் அது எழுப்பும் ஒலி மட்டுமே. எவரொருவர் தர்மத்தை ஆசரிப்பதில்லையோ அவர்கள் எத்தனை சித்தாந்தங்களை கற்று தேர்ந்தாலும் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டவன். தனிமையாக இருப்பதென்பது தன்னைத்தானே கைது செய்து கொண்டவாறே. படித்த கல்வியை செயல்பாட்டிற்கு கொண்டு வராதது நிலத்தில் கூலி ஆட்களாக பணிபுரிதலுக்கு சமமாகும். எவரொருவர் புத்தரின் போதனைகளை சிறுமைப்படுத்தி காண்கிறாரோ அவர் தனக்குத்தானே தண்டனை அளித்து கொண்டவாறே. எவரொருவர் தாம் கடைபிடிக்க வேண்டிய நீதியில் தவறுகின்றாரோ பிரார்த்தனைகளெல்லாம் ஆசைகளோடு நின்றுவிடும் ஆலோசனைகளே. எவரொருவர் தாம் பறைசாற்றியதை தாமே கைப்பற்றுவதில்லையோ அவர்கள் ஆற்றும் சொற்பொழிவுகள் எல்லாம் நம்ப இயலாத பொய்யே. தீய பணியை கைவிட்டவன் அவனுடைய பாவங்கள் குறைய தொடங்கும். நற்பணிகளை மேற்கொள்வதால் அவர்கள் நற்பெயரை சம்பாதித்துக் கொள்வர். தனிமையில் இருந்து ஏகாந்தமாய் தியானம் செய்யுங்கள். அதிகம் பேசி திரிவதால் பயன் ஒன்றுமில்லை. நான் பாடியவற்றை அனுசரியுங்கள். தர்மத்தை கடைபிடியுங்கள். கானம் 38. நியானன் கிராம மக்கள் மிலரேபா செல்வதை தடுத்து நிறுத்தி தம்முடனே இருக்க வேண்டி எண்ணி பெரிய பெரிய காணிக்கைகளுடன் அவரிடம் வந்தார்கள். இருப்பினும் மிலரேபா இவ்வாறு கூறுகிறார்: நான் வேறு பிரதேசத்திற்கு செல்கிறேன். மரணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறேன். விரைவில் நான் மரணிக்கவில்லை எனில் திரும்பவும் உங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைப்பின் தொடர்ந்து உங்களுடனேயே இருப்பேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் அனைவரும் நான் ஆற்றும் விஷயங்களை சாதகம் புரிய முயற்சியுங்கள் என்று அவர் 6 சம்பூரண வழிமுறைகளை மற்றும் அவற்றின் பயன்பாடுகளையும் விளக்கினார். சம்பூரணத்துவம் பெற்ற என் குருவிற்கு வணக்கம். செல்வம் செல்வாக்குகள் எல்லாம் புல் மீது படிந்த பனித்துளி போன்றது. அவற்றின் மீது பேராசை கொள்ளாமல் அவற்றை விட்டு விடுங்கள். எந்த மானிட சரீரம் தர்மத்தை கடைபிடிக்கின்றதோ அது அதி உன்னத மதிப்பிற்குரியது. அதனை திருப்பவும் பெற வேண்டுமெனில் உங்கள் கண்களை பாதுகாத்தவாறே நீங்கள் தர்மத்தை நன்றாக காக்க வேண்டும். கோபம் கீழுலகம் பாதாளத்திற்கு வழிவகுக்கும். ஆதலால் எப்பொழுதும் பொறுமையை இழக்காதீர்கள். நீங்கள் கஷ்ட நஷ்டத்தில் இருந்தாலும் கூட.
ஜடப்பொருள் மற்றும் சிரத்தை இல்லாமல் எதையும் என்றும் சாதிக்க இயலாது. ஆகையால் உன்னை நீயே பக்தியுடன் சமர்ப்பித்துக்கொள். மகாயான முறையில் எத்தகையான மனதையும் சிதறடிக்கும் வழிமுறைகள் இருந்தாலும் புரிதலுக்கெட்டாது. ஆதலால் சாதகத்தின் மீது ஒருமுகப்படுத்தி முன்னேறு. உன்னில் இருக்கும் மனசு என்ற இயற்கையை கவனித்து வருவதன் மூலம் புத்தத்துவம் பிராப்திக்காது. நம்பிக்கை என்பது பனிப்புகை போன்றது. அவ்வாறு பனி கரைந்து கொண்டே சென்றால்தான் நீ முன்பை விட அதிகம் பலம் பெறுவாய். 6 சம்பூரண சாதகங்கள். 1 கொடை, 2 தர்ம நீதி, 3 பொறுமை, 4 முயற்சி, 5 தியானம், 6 பிரக்ஞை. மகாயான முறைகள். பௌத்த தர்மத்தில் இரு வழிகள் உண்டு. 1 ஹீனயானம், 2 மகாயானம். முதலாவது சாமானியவர்கள் கடைபிடிக்க கஷ்டமானதால் மகாயானம் வழியில் அதி சாமானியரும் கூட இம்முறையை பின்பற்றி புத்தத்துவம் பெறலாம். மிக எளிய புரியும் விதத்தில் அன்றைய போதகர்கள் விளக்கியுள்ளனர். கானம் 39. மிலரேபா தனது சீடரான ரேசுங்பாவிடம் தம்மை போலவே வாழ்க்கை வாழுமாறு எச்சரித்தபடி இவ்வாறு கூறுகின்றார். நீயும் இந்த 8 லௌகீக கோரிக்கைகளை விடுத்து உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நன்கு தியானம் செய். என் பாடலை ஸ்ரத்தையுடன் கேள். உனது குரு எவ்வாறு வாழ்ந்தாரோ ஞாபகப்படுத்திக்கொள். அவர் உரைத்த தேனூறும் வார்த்தைகளை மதியில் நிறுத்திக்கொள். எவரொருவர் தர்மத்தை பின்பற்றுவதில் வாய்ப்புகளை நழுவ விடுவார்களோ அவர்களுக்கு வாய்ப்புகள் திரும்ப வராது. பிறகு புத்தரின் போதனைகளை மதியில் நிறுத்திக்கொள். விடாமுயற்சியுடன் அவற்றை சாதகம் செய். இந்த லௌகீக விஷயங்கள் மீது ஈடுபட்டு வாழ்க்கையில் இருப்பவர் எவரோ பிறகு அவர்கள் துன்பங்களை அனுபவிப்பார்கள். செல்வங்களின் பின்னே நீ தொடர்ந்து சென்றால் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாகும். உண்மையில் எவன் மூர்க்கன் என்றால் தர்மத்தை கடைபிடிக்க வாய்ப்பு பெறாதவன். மரணம் எதிருள்ள பயத்தோடு தீவிரமாக சாதகம் செய். பாவங்கள் அதிகம் புரிந்தால் பாதாள உலகங்களுக்கு இழுக்கப்படுவாய். நடிப்பது மற்றும் ஏமாற்றும் செயலை செய்தால் உன்னையே நீ ஏமாற்றிக் கொண்டவாறே மேலும் தவறான பாதைக்கு கொண்டு செல்லும். தீய எண்ணங்கள் அதிகரிப்பதினால் தகுதி இழப்பாய். உனக்கு உன் எதிர்கால வாழ்க்கையின் மீது சம்பந்தம் உள்ளதென்று நினைத்தால் பயபக்தியுடன் சாதகம் செய். எப்பொழுது யோகி உணவுக்கும் உடைக்கும் ஆசை கொள்கிறானோ அவனுடைய மதி வழி தவறும் என்று யோகி சுவை மிக்க உணவுக்கு ஆசை கொள்கிறானோ அவன் விரைவில் தீய பணிகளில் ஈடுபடுவான். ஒரு யோகி புகழாரம் சூட்டிக்கொள்ள விரும்புகிறானோ அவன் எத்தனை லாபம் பெற்றிருந்தாலும் நஷ்டம்தான் அடைவான். ரேசுங்பா இந்த லௌகீக விஷயங்களின் பின் தொடர்வதை நிறுத்திக்கொள். பக்தியுடன் தியானம் செய். நீ ஒரு தொண்டனை தேடிச் செல்லும் போது அவன் செல்வந்தனாக இருப்பின் நீ எதிரியை வழிவகுத்தவாறே எப்பொழுதும் மக்கள் தன்னை சூழ்ந்தவாறே இருக்க விரும்புகின்றவர்களுக்கு விரைவில் ஏமாற்றம் ஒன்றை மிஞ்சும். எவரொருவர் செல்வ செல்வாக்குகளை சேர்த்து வைக்க நினைக்கின்றார்களோ அவர்களின் மனம் உடனே தீய எண்ணங்களுடன் நிறைந்துவிடும். 8 விதமான பௌதிக கோரிக்கைகள்: லாபம், நஷ்டம், துதிசை, நிந்தித்தல், மானம், அவமானம், ஆனந்தம், துக்கம். ஓ என் குமாரா ரேசுங்பா, உன் மனதை தர்ம ஆசரணையில் வை. எவரொருவர் அதிக சாதகம் செய்கின்றாரோ இறுதியில் அவர்களின் பச்சாதாபம் கட்டாயம் வெல்லும். எவரொருவர் சாதகம் செய்யாமல் பேசியும் புகழ் பாடியும் திரிவார்களோ அவர்கள் எப்பொழுதும் உண்மை பேச மாட்டார்கள். நீண்ட நெடுங்காலம் சாதகம் புரிவது அதிர்ஷ்டம். அவ்வாறு இருப்பது எவ்வளவு கடினம் தெரியுமா? ஓ ரேசுங்பா, எவ்வித தவறான வழிக்கும் செல்லாமல் சாதகம் புரி. உன் மனதை தர்மத்தோடு இணைத்து கொண்டால் நீ என்றென்றும் உல்லாசத்துடனும் ஆனந்தத்துடனும் திகழ்வாய். எது உனக்கு எப்போதும் நன்மை செய்யுமோ நீ தொடர்ந்து உன்னோடு நீ ஏகாந்தமாய் இருக்கும்போது. ஓ மகனே ரேசுங்பா, உன்னதமான பிரகாசமுடைய சூன்ய நிலையே சமாதி நிலை. இது என்றென்றைக்கும் உன் மதியில் நிலைத்திருக்கட்டும். கானம் 40. ரேசுங்பா மத்திய திபெத்திற்கு வியூ செல்ல ஆசைப்பட்டார். ஆனால் மிலரேபா ஆசிரமம் விட்டு எங்கும் செல்ல வேண்டாம் என்றும் பிரிந்து செல்ல இது தகுந்த நேரம் இல்லை என்றும் போதித்தார். ஆனால் ரேசுங்பா தமது ஆசையை விடாது தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார். அப்பொழுது அந்த யோகி இவ்வாறு பாடத் தொடங்கினார். இப்பர்வதத்தின் மீது வெள்ளை சிங்கம் போல் இருத்தல் உனக்கு நல்லது. எப்பொழுதும் உயரத்திலேயே இரு. பள்ளத்தின் ஆழத்திற்கு செல்லாதே. உன் அழகிய நீண்ட தலைமுடி அழுக்காகி விடுமோ என்னவோ. அவற்றை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டுமென்றால் நீ நிச்சயம் இந்த உயரமான பனி சிகரத்தின் மீது இருக்க வேண்டும். ஓ ரேசுங்பா, இன்று நான் உரைப்பதை நன்றாக கேள். மேலே திரிகின்ற கனமான பருந்து கீழே இறங்கி மேலிருக்கும் பாறையின் மீது அமர்ந்து கொள்ளும். ஆனால் குழியில் விழாது. அவ்வாறு நீயும் மேலே உயரமான இடத்தில் இருப்பது நல்லது. உன் இறகுகளை காயம் ஏற்படாமல் பார்த்துக்கொள். அவற்றை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் நீ உயரமான சிகரத்தின் மீது இருக்க வேண்டும். ஓ ரேசுங்பா, உன் குரு உரைக்கும் வார்த்தைகளை நன்றாக கேள். நீ அடர்ந்த காட்டின் நடுவே திரிகின்ற புலியைப் போல் இருத்தல் நல்லது. நீ மைதானத்தில் திரிந்தால் உன் கௌரவத்தை இழந்து விடுவாய். உன் வைபவத்தை நீ பூரணமாக அப்படியே தக்க வைத்துக் கொள்ள நீ கட்டாயமாக காட்டிலேயே இருக்க வேண்டும். ஓ ரேசுங்பா, உன் குரு உரைக்கும் வார்த்தைகளை நன்றாக கேள். தங்க கண்களுடைய மீன் கடல் நடுவில் இருக்கும். நீ அவ்வாறு இருப்பது சிறந்தது. நீ கடற்கரையின் ஓரத்தில் வந்து நீந்தினால் வலையில் அகப்பட்டு விடுவாய். நீ கடலின் ஆழத்திலேயே இருப்பது நல்லது.
ஓ ரேசுங்பா, உன் குரு உரைக்கும் வார்த்தைகளை நன்றாக கேள். காங்டாங்கிலிருந்து வந்த ஓ ரேசுங் டோத்ரா ஆசிரமத்திலேயே இருப்பது உனக்கு பெரும் நன்மை. நீ வேறு வேறு இடங்களில் திரிந்தால் உன் அனுபவங்கள் மற்றும் பச்சாத்தாபங்களின் ஒளி குறையும். பக்தியை கொண்டு சோதித்தறிய வேண்டுமென்றால் நீ இந்த மலை பிரதேசத்திலேயே இருக்க வேண்டும். ஓ ரேசுங்பா, உன் குரு உரைக்கும் வார்த்தைகளை நன்றாக கேள். கானம் 41. திராசிஷே என்ற தொண்டன் ஒருவன் மிலரேபாவை இவ்வாறு கேட்டான். நான் தியானத்தின் மீது சிரத்தை காட்ட வேண்டுமென நீங்கள் எண்ணுகிறீர்களா? அதற்கு அம்மகா யோகி இவ்வாறு கூறினார். இது ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் தேவை. அதிலும் தர்மத்தை போதிக்க வேண்டும். மேலும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எவரொருவர் சாதகம் அல்லது தியானம் செய்வதில்லையோ அவர்கள் எதை படித்தாலும் சொற்பொழிவாற்றினாலும் அர்த்தமற்றதே. ஓ என் அன்பிற்குரிய தொண்டர்களே, பாவாத்மாக்களும் கூட கர்மா எத்தகு வலிமையானது என்று அறியாது மோட்சம் வேண்டும் என்று கனவு காண்கின்றனர். வாழ்க்கையில் வருகின்ற நாட்கள் வருடங்களும் கழிந்து செல்லுகின்றன. ஆனால் இன்னும் செல்வங்களின் பின்னே விழுவதிலேயே மக்கள் அனைவரும் அவர்களின் வாழ்க்கையை கழிக்கிறார்கள். இந்த மாதம் நல்லதா, இந்த வருடம் நல்லதா என்று கண்மூடித்தனமாக வாழ்க்கையின் காலம் வெகு விரைவாக கழிந்து விடுகிறது. மூடர்கள் மூர்க்கமான வினாக்களை மனதில் நிறுத்திக் கொள்வார்கள். எவரொருவர் உண்மையாக தர்மத்தை கடைபிடிக்க எண்ணுகின்றாரோ அவர்கள் புனித காரியங்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும். புத்த சூத்திரங்களான மூன்றையும் கடைபிடிக்க வேண்டும். ஞானிகளான குருவிற்கு சேவை புரியுங்கள். தாய் தந்தையர்களை கௌரவப்படுத்துங்கள். எத்தகையான அன்பளிப்புகளுக்கும் ஆசைப்படாமல் தானம் செய்யுங்கள். ஆபத்தில் உள்ளவர்களுக்கு கட்டாயம் உதவி புரியுங்கள். தவறாமல் தர்மத்தின் வழிகளை மேற்கொண்டு வாழுங்கள். புத்த தர்மத்தை கடைபிடிக்க இதைவிட மேலான வேறொன்றும் இல்லை. அதிகமாக சத்தியம் செய்வது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதே ஆகும். அன்பிற்குரிய தொண்டர்களை, நான் உரைத்தவற்றை கடைபிடிக்க முயற்சியுங்கள். பெரும்பாலான மக்கள் அவர்களுக்கு பல சமயத்தில் தர்மாசரணைக்காக முன்னிருக்கும் என்று எண்ணியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் கற்பனைக்கு எட்டாமல் அவர்களுக்கு தெரியாமலேயே யமன் வந்து நிற்பான். இனி என்றும் சாதகம் செய்ய வாய்ப்பு இன்றி போய்விடும். அப்பொழுது அவர்களால் என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு தெரிந்த புத்த தத்துவத்தை முழுமையாக அறிந்து கொண்டு பிறகு தியான பயிற்சி செய்ய வேண்டும். எவராகிலும் முதலில் ஞானத்தை தெரிந்து கொண்டவாறு படித்தும் அதே சமயத்தில் அறிந்து கொண்டவற்றின் மீது தியான பயிற்சியை மேற்கொண்டு செல்ல வேண்டும். அவ்வாறின்றி ஒரு சிலர் முதலில் படித்து தெரிந்து கொண்டு முழுமையாக தெரிந்த பிறகு தியான பயிற்சி செய்யலாம் என்று நினைப்பார்கள். அவ்வாறானால் ஞானம் அறியும் முன்பே வாழ்க்கை முடிந்து விடலாம். ஞானமும் அவசியம். சரிசமமாக தியானம் மற்றும் பயிற்சி செய்யாவிடில் அதில் பிரக்ஞையை சாதிக்க இயலாது என்று மிலரேபா அறிவுறுத்தினார். ஓம். தொடரும்.